திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளதோ. தொண்டர் சீர்பரவுவார் திருவடிகள் போற்றி போற்றி. சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி போற்றி. திரு அருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருளி செய்த திருவருட்பாவில் ஆறாம் திருமுறை முப்பத்தி ஏழாவது திருத்தலைப்பு அருள் விளக்க மாலை முப்பத்தி ஆறாவது மந்திரம் தொடங்கி நாற்பதாவது மந்திரம் வரை. திருச்சிற்றம்பலம். விளங்கு பரசக்திகளின் பரமாதியவற்றுள் விரிந்த நிலையாதியெல்லாம் விளங்கி ஒளி வழங்கி களங்கமிலா பரவெளியில் அந்தம் முதல் நடுத்தான் காட்டானே நிறைந்தெங்கும் கலந்திடும் பேரொளி உளங்குலவு பரசக்தி உலகமண்ட முழுதும் ஒளி விளங்க சுடர்பரப்பி ஓங்கு தனிச்சுடரே விளங்குளவு திருப்பொதுவில் மானடம் செய்யரசே மகிழ்ந்தெனது சொல்லெனும் ஓர் மாலை அணிந்தருளே. தெரிந்த மகா சுத்த பர முதலும் அவற்றுள்ளே சிறந்த நிலையாதிகளும் தெளிந்து விளங்குறவே பரிந்த ஒரு சிவவெளியில் நீக்கமர நிறைந்தே பரம சுகமயமாகி பரவிய பேரொளியே விரிந்த மகா சுத்த பரலோகாண்ட முழுதும் மெய்யறிவானந்த நிலை விளங்குகின்ற சுடரே புரிந்த தவப்பயனாகும் பொதுவில் நடத்தரசே புன்மொழி என்றிகழாதே புனைந்து மகிழ்ந்தருளே. வாய்ந்த பரநாதமைந்தில் பரமுதலும் அவற்றுள் மன்னு நிலை ஆதிகளும் மயங்கியிட நிறைந்தே ஆய்ந்த பரசிவ வெளியில் வெளி உருவாயெல்லாம் ஆகியதன் இயல் விளக்கி அளந்திடும் பேரொளியே தோய்ந்த பரநாத உலகண்டமேலாம் விளங்க சுடற்பரப்பி விளங்குகின்ற தூய தனிச்சுடரே வேய்ந்த மணி மன்றிடத்தே நடம் புரியும் அரசே விளம்புறும் என் சொன்னாலே விளங்க அணிந்தருளே.
கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பே. காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணே. வல்லார்க்கும் மாட்டார்க்கும் வரமளிக்கும் வரமே. மதியார்க்கும் மதிப்பவர்க்கும் மதி கொடுக்கும் மதியே. நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடு நின்ற நடுவே. நரர்களுக்கும் சுரர்களுக்கும் நலம் கொடுக்கும் நலமே. எல்லார்க்கும் பொதுவில் நடம் இடுகின்ற சிவமே. என்னரசே யான் புகழும் இசையும் அணிந்தருளே. காட்சி உற கண்களுக்கு களிக்கும் வண்ணம் உளதாய். கையுமெய்யும் பரிசிக்க புக பரிச ததுவாய். சூழ்ச்சி உற நாசிக்கு சுகந்தம் செய்குவத்தாய். தூய செவிக்கினியதோரு சுகநாத ததுவாய். ஆட்சியுற வாய்க்கினிய பெருஞ்சுவை உவதாய். மறைமுடி மேல் பழுதெனக்கு வாய்த்த பெரும் பழமே. ஆட்சியுற அருளொளியால் திருச்சிற்றம்பலத்தே ஆடல் புரியரசே என் அலங்கள் அணிந்தருளே. ஆடல் புரியரசே என் அலங்கள் அணிந்தருளே. திருச்சிற்றம்பலம். பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.